அந்த பிள்ளை லைட்டா இடுப்பு பிடிச்சிக்கிறதுக்காக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க. ஏண்டா?
சோ ஒரு பக்கம் தமிழ் இசையின் மகுடமாக இருக்கக்கூடிய நாதஸ்வரத்தை வாசிக்கக்கூடிய இசைக்கலைஞர்களும், இன்னொரு பக்கம் இசை பிரியர்களும் இருக்காங்க.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஒரு நாதஸ்வர இசையை கேட்கிற போது உங்களுக்குள் ஏற்படக்கூடிய உணர்வு என்ன?
சொல்றேன்ப்பா.
பயம் கலந்த சந்தோஷம் சார்.
பயங்கலந்த சந்தோஷம்.
ஆமா.
நல்லா இருக்க.
ஃபர்ஸ்ட் டைம் என்னோட மேரேஜ் அப்போ நான் பக்கத்துல இருந்து பாக்குறப்போ ஒரு மாதிரி பதட்டம், ஆனா அதை என்ஜாயும் பண்ணேன்.
அடேங்க அப்பா.
ஒரு ஒருத்தரையும் அந்த கெட்டி மேளம் அப்படின்னு அவங்க சொல்றப்போ அன்னைக்கு எனக்கு கல்யாணம் ஆன மாதிரியே அந்த ஃபீல் எனக்கு இன்னும் இருக்கு.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
உங்க வாயிலே கெட்டி மேல சொல்லுங்க, கெட்டி மேல வாசிக்கட்டும்.
கெட்டி மேல, கெட்டி மேளம்.
இப்ப பாரியா.
My God, என்ன சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super.
எனக்கு ஏன் கல்யாணம் ஞாபகம் வந்துருச்சு.
கல்யாணத்துக்கு போயிட்டு நான் கேட்டுட்டே இருப்பேன் அவங்கள, சார் இந்த சாங் வாசிங்க, இந்த ராகம் வாசிங்க. இதெல்லாம் கேட்கும்போது என்ன அறியாம நான் அழுதுருவேன்.
நீ ஏன்டா அழுவுற?
அதுக்கு ஈடு ஈடா வந்து எதுவுமே தர முடியாதுன்ற மாதிரி இருக்கும். பட் ஆனால் நல்ல காரியத்துக்கு போயிருக்கோம், ஆனால் அங்கே அழக்கூடாது, தனியாக போயிடுவேன்.
என்னய்யா இதெல்லாம், எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க?
ஒரு நாதஸ்வர இசை வாசிக்கிற போது உங்களுக்குள் என்ன உணர்வு ஏற்படும்?
அது கேட்ட உடனே ஒரு உற்சாகம் சார்.
அதான்.
கல்யாண வீட்டுக்குள்ள முதல்ல நடக்கிற நிகழ்ச்சியை மாலை மாத்துறது தான். மாலை மாற்றினாள் அப்படின்னு சொல்லி அவங்க வாசிக்க ஆரம்பிச்சதுமே ஒரு எண்பது வயசு மாமா கூட அந்த பொண்ணை தூக்கிடுவாரு சார்.
மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள்.
எனக்கு எப்பவுமே கேட்கும்போது வந்து my heart feels heavy. அது ஒரு மாதிரி சந்தோஷமா ஒரு ஹாப்பியா தான் இருக்கும். இப்போ அவங்க வாசிக்கும் போதும் நமக்கே அறியாம எனக்கு ஒரு மாதிரி எனக்கு இப்போ கண்ணு கலங்குச்சு.
நான் கேட்டேன் சும்மா அப்படி ஒரு
இந்த பாருங்க, இது கொடுங்களேன். எவ்வளவு இவ்வளவு இருக்கே, இதனுடைய பேர் என்ன ஆக்சுவலா?
சீவாலி சார்.
அப்படின்னா ஆபரேஷனா?
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சத்தமும் இருக்கு. இது ரெண்டரை டி ஷார்ப்னு சொல்லுவாங்க.
இங்க தவுலங்க ரெடியா இருக்காங்கப்பா. அடே
நாதஸ்வரத்துல ஒரு ஒரு சுதிக்கும் ஒரு ஒரு நாதஸ்வரம் இருக்கு சார். இப்போ லென்த் ஜாஸ்தியாக ஆக சுதி குறையும், அதோட அளவு குறைய குறைய சுதி ஜாஸ்தி ஆகும்.
அப்படியா?
இது வந்து முக்கா கட்ட சுதி.
அடுத்தது
இது ஒரு கட்ட நாதஸ்வரம், இது ஒன்றரை கட்டை, இது ரெண்டு, இது மூணு சுதி, இது நாலு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இருக்கிறதுலே குட்டி உண்டா இருக்குது. நான் நாதஸ்வரனாவே நீளமா இருக்கும் தான் நினைச்சேன்.
சார் இது வந்து நாகஸ்வரத்தினுடைய முந்தைய வடிவம்.
Am I right?
Right right.
என்ன சத்தமே இல்ல நான் வாச்சா?
இவங்க மனசு வச்சா நம்ம எங்கேயோ போயிடலாம்.
சத்தம் வந்துருச்சுடா.
என்ன இதெல்லாம்?
எஜமான்.
நமக்கு தான் வரல இல்ல, விட்டுடுங்க.
எப்பா உதறலாம் உருன்னு அடிக்குது. இது கஷ்டமா அது கஷ்டமா? இதான் ஈஸியா? ஈஸியே இதானா?
நல்லா இருக்கு.
ஓகே, வேற ஒரு சீவாளி கொடுங்க, அந்த பசங்க வாசிச்சு பார்க்கட்டும். ஊ சத்தம் நம்ம போடக்கூடாது, அதுல இருந்து சவுண்ட் வரணும்.
திருப்பி கொடுக்கணும் இல்ல.
நீ என்னை பத்தி சரியா விசாரிக்கல. என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க, இன்னுமா என்ன தெரியல.
ரீல்ஸ் பண்ணுவியாமா நினைச்சேன். இது போதும், பெருசா கொடுப்போம்.
Few moments later.
ஆஹா, அதாவது இசை இல்ல, சத்தம் வர வைக்கிறதே சாதனை தான் போட்டுருக்கு.
நக்கல்யா அவனுக்கு.
ஆ ஆ ஆஹா,
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஆ ஆ ஆஹா.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
சேர்ந்து எல்லாருமா வாசிக்க முடியுமா இது?
சரி.
வந்து சிறப்பு நாள் நிகழ்ச்சியினுடைய மியூசிக். ஆனா ஆனா அதை சொல்ல போய் தான் தெரியுது அது தில்லானா மகனாம்பாள் ஒரு வெஸ்டர்ன் ஜான்ரா பண்ணிருப்பாரு.
மேல்நாட்டு சங்கீதத்தை உன்னுடைய நாதஸ்வரத்துல வாசிக்க முடியுமான்னு கேக்குறேன்.
அது யாருக்கா அது தெரியுமா? அப்படி பாரு.
உன் பார்வையில் அந்த சரணம் சார்.
உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நான்.
காவடி சிந்து.
என்னை தொட்டு அள்ளி கொண்ட பாட்டுல ஒரு ஹம்மிங் வரும்.
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்ன, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
நாதஸ்வரத்துக்கே முக்கியமான உரித்தானது வந்து இந்த மகுடி வாசிக்குது.
சென்டிமெண்டா எடுத்து உள்ள விடாங்க கொன்னு.
மஜ்னு படத்துல
ஆ பிடிச்சிட்டா. அட்டகாசம்.
அப்படி சொல்றா சிங்கா குட்டி வாடா.
ராஜா சார் வந்து கரகாட்டக்காரன் படத்துல டக் டிங் டக் டிங் டக் ட்ரம்ஸ் ஒன்னு.
ஒரு விட்டு ஒரு வந்தாதல் கீதல் பண்ணாதீங்க.
கொண்டேன் கண்டு கொண்டேன் சந்தன தென்ற
சார் அடுத்தது பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு. மாலையிட காத்து தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு.
தம்பி தம்பி தம்பி
அண்ணா, நான் பெருமையா சொல்லுவேனே.
படையப்பா முருகன் கோவில்ல வந்து எல்லா வருஷம் எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணும்போது மட்டும் அந்த நாதஸ்வரம்
அந்த வேலை காமிக்கும் போது வருமே அந்த மியூசிக்.
கங்கா மாரி ஊதாரி சாங்ல எக்ஸாக்ட்லி அது ஒரு யா எக்ஸாக்ட்லி.
அந்த வைப் வந்து சரியான வைப் சார்.
சார் இந்த ஒரு மயிலிறகே சாங் இருக்குல்ல சார், அதுக்கு முன்னாடி லைக் ஸ்டார்டிங்ல வந்துட்டு அந்த ஒரு நாதஸ்வரம் பாட்டு வரும் சார்.
ரொம்ப அம்சமா இருக்கீங்க. டேய், என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆயி அப்படி தேச சாயிரும்டா.